அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள் இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். உங்க வீட்டுல யாருன்னா இறந்திருப்பாங்க இல்லையா? இப்ப இல்ல, ஆறு மாதம், ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூணு வருடம் முன்னாடி கூட உங்க தாத்தாவோ உங்க பாட்டியோ யாரோ ஒருவர் அப்படி இறந்து போனவருடைய ஆன்மா அன்று இரவு எவ்வளவு வேதனைகள் பட்டிருக்கிறது தெரியுமா? கூடவே உங்க கூடவே வாழ்ந்தாங்க இல்லையா? உங்க கூடவே இருந்தாங்க இல்லையா? அது தாயா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், அக்கா தங்கச்சியா இருக்கலாம், யாரோ ஒருவர் உங்க கூட தானே பல வருடங்கள் அங்க வாழ்ந்தாங்க. அப்போ அந்த இறந்த இரவு அந்த ஆன்மா அந்த வீட்டை விட்டு போகாது. அது என்ன பண்ணுமா, தான் தினந்தோறும் படுத்தது இல்லையா, படுத்து உறங்கியது இத்தனை ஆண்டு காலம் அந்த படுக்கையில தானே அது உறங்கி கொண்டிருந்தது. அதுக்குன்னு ஒரு பெட்ரூம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு பெட் இருக்கு இல்லையா? அந்த பெட்டில் வந்து படுப்பதற்கு முயற்சி பண்ணுமா. எப்போ மாதிரி நம்ம போய் அதில் படுத்து தூங்கலாம் ஆனா அது வரும். நம்ம என்ன செய்யறோம், இறந்த அன்றைய நாள்ல அவருடைய உடல் சடலம் தேகம் அப்படி மயான காட்டுக்கு போனதோ அவர் படுத்திருந்த பெட்டு, பெட்ஷீட்டு, தலையணை மொத்தத்தையும் சுருட்டி எடுத்துன்னு போய் எங்க போட்டுடுறோம்? நடுச்சந்தில போட்டுடுறோம். அதை உண்மையா கொளுத்திடணும். ஆனா எங்கேயோ போட்டு வந்துடுறீங்க. அதனாலேயும் பல பாதிப்புகள் இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் அப்படி போடல, அதை எடுத்து போய் எரித்து விட்டார்கள். இப்ப அந்த ஆன்மா என்ன பண்ணுது, வந்து படுக்க முயற்சி பண்ணுது, படுக்க இல்லையே. அதனால அது அலைப்பாய்கிறது, அலைகிறது, அந்த வீட்டுக்குள்ளேயே அலைகிறது. நமக்கு தூக்கம் வரலன்னா ராத்திரில வீட்டுல இந்த ரூமுக்கு போறது, அந்த ரூமுக்கு போறது, இங்க வர்றது, இங்க சுத்துறது, அந்த வீட்டையே நம்ம சுத்தின்னு வர மாதிரி அந்த ஆன்மாவானது தனக்கு படுக்க இடம் இல்லாத காரணத்தினால் அது படுக்க முடியாத அது என்ன பண்ணுதுன்னா ஒரு மாபெரும் வேதனையை அனுபவிக்கிறது. அதோட விடல அது. அது பாதி பேர் இறந்து போனவர்கள் வீட்டுல பாதி பேர் என்ன பண்ணிடுறாங்க, அன்று இரவு தூங்கி விடுகிறார்கள்.
அந்த துக்கத்தை அனுசரிப்பதில்லை. ஏன்னா மனித இயல்பு அப்படிதானே, உடனே உறக்கம் வந்துடுது, உறக்கத்தை தடுக்க முடியலையே. அதனால அந்த குடும்பத்துல ஒரு அஞ்சாறு பேர் இருந்தா ஒரு நாலஞ்சு பேராவது தூங்கி போயிடுறாங்க. ஒரு தாய் தகப்பன, ஒரு கணவன் இறந்திருந்தா மனைவி தூங்க மாட்டான் அன்னைக்கு ராத்திரி. ஏன்னா அவளால் தூங்க முடியல, அவருடைய பிரிவு அதை தாங்க முடியல. மனைவி இருந்தா கணவனால தூங்க முடியாது. ஆனா மற்றவர்கள் தூங்கி விடுகிறார்கள். அந்த உறவு எப்படி ஜீவனோடு கலந்த ஆத்மாவோடு கலந்த உறவாக இருந்தால் அன்று இரவு தூக்கம் வராது. அப்ப இந்த ஆன்மா என்ன பண்ணுதுன்னா, தூக்கம் வராமல் இருப்பவருக்கு பக்கத்துல வந்து நின்னு அவருக்கு அவரோடு பேசுகிறது. நான் இந்த வீட்டுல எங்க இருக்கிறேன்னு தெரியல, நான் எங்கேயோ வெளியே இருக்கிறேன், நான் இங்க இருக்கிறது புரியல, ஆனா அவரை தொட்டு தொட்டு பேசுகிறது. ஆனா அவருக்கு அது புரியல. இந்த ஆன்மா ஏன் நீ தூங்கல, ஏன் கண்ணீர் விட்டுன்னு இருக்கிற, ஏன் வேதனையோடு இருக்கிற, ஆனா பல கேள்விகள் கேட்கிறது. ஆனா அவருக்கு அந்த ஆன்மா தொடுவது தெரியல, அது பேசுவது தெரியல, எதையும் தெரியல. அதனால அது மேலும் மனவேதனை அடைகிறது. ஐயோ, நமக்கு படுக்கதான் இடம் இல்லை, சரி இந்த வீட்டுல உலாத்தலான்னு பார்த்தா அவரு மூச்சுன்னு இருக்கிறாங்க, அவங்களோட போய் பேசினா என்ன பேசினாலும் அவங்களால புரிஞ்சிக்க முடியல, அதுக்கு ரியாக்ஷன் பண்ண முடியல, இது என்னடா இது சோதனை அப்படி என்று மேலும் வேதனை அடைகிறது. மேல என்ன பண்ணுது, தூங்கி கொண்டிருப்பவர்களை போய் எழுப்புது, எழுந்துருங்க எழுந்துருங்க ஆன்னு. ஆனா அவங்க அதுக்கு எந்த விதமான ரியாக்ஷன் இல்லை, அவங்க நல்ல தூக்கத்துல இருக்கிறாங்க. அப்ப அது மேலும் என்ன நம்ம எழுப்பியா இவங்க ஏந்துக்க மாட்டேன்றாங்க, என்ன பண்ணுவது புரியல என்று மேலும் வேதனைப்படுகிறது. அன்று இரவு சொல்லுவாங்க பார், நரக இரவா இருந்ததுன்னு. அந்த இரவு அந்த ஆன்மாவுக்கு ஒரு மாபெரும் அதிர்ச்சியை தருகிறது. என்னன்னா, இத்தனை நாள் ராத்திரி அது போல இல்லையே, இந்த வீட்டுல தானே படுத்தோம், இவங்களோட தானே பேசணும், அதுக்கு அவங்க பதில் கொடுத்தாங்களே, அவங்க கிட்ட எந்த ரியாக்ஷனும் இல்லையே, என் நிலைமை என்ன இப்போ எனக்கு புரியலையே, நான் எங்க இருக்கிறேன், வீட்டுல தானே இருக்கிறேன், அப்ப ஏன் இவங்க எந்த பதிலும் கொடுக்க மாட்டேன்றாங்க, ஏன் எனக்கு பெட் இல்லை என்று அது பெரிய அந்த இரவு முழுவதும் ஒரு பெரிய நரக வேதனையை அந்த ஆன்மா அனுபவிக்கிறது. விடிய காலை எப்போ வரும் ஆனா அதுவும் முழித்து கொண்டு வீட்டுல இந்த பக்கம் அந்த பக்கம் அலை பாய்ந்து கொண்டு அலைந்து கொண்டு மற்றவர்களிடம் போய் தொடர்பு கொள்ள முயற்சித்து எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் அன்று இரவு அதற்கு ஒரு மாபெரும் வேதனை தருகின்ற நிகழ்வாக. இதுவரைக்கும் அது வாழ்க்கையில் அதுக்குள்ள ஒரு இரவு அனுபவிச்சது இல்லை.
அது போல ஒரு வேதனையான இரவாக அந்த ஆன்மாவுக்கு இருந்தது என்று புராணங்களும் கூறுது, உபநிடதங்களும் கூறுது, கருட புராணமும் கூறுது. ஆவி உலக ஆராய்ச்சிகளில் இப்போது கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகளும் அதுதான். அந்த இறந்து போனவருடைய ஆன்மா இறந்த இரவு மாபெரும் வேதனைகளை அனுபவிக்கிறது என்று தெள்ளந்தெளிவாக தெரிய வருகிறது. சந்தோஷம்.